நவோதயா பள்ளியை விடமாட்டேங்கிறாங்க. நவோதயா பள்ளி ஐயா, நவோதயா பள்ளியை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், கொஞ்சம் கை தூக்குங்க ஐயா. அண்ணே நான் நவோதயா பள்ளியை ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கேங்க அண்ணே, இருக்கு. சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்தியால நவோதயா பள்ளிகள் இல்லாத ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான் ஐயா. அந்த நவோதயா பள்ளி 1987 ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்குன்னா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பம், நல்லா பாத்துக்கங்க ஐயா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அதே கல்வித்தரத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம். ஜவஹர்லால் நேரு ஐயா பேர்ல ஜவஹர் நவோதயா வித்யாலயா அதனுடைய பேருங்க ஐயா. இதை ஆரம்பித்தது ராஜீவ்காந்தி ஐயா. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம், ஏழையா இருக்கணும், விவசாய குடும்பத்தில் இருக்கணும், வறுமை கோட்டில் இருக்கணும். அந்த குழந்தைங்க மட்டும்தான் 5ஆம் வகுப்புல வேற பள்ளியில படிக்கிறவங்க 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு நவோதயா பள்ளியில சேரலாம் ஐயா. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல 96 நவோதயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல 96, கர்நாடகாவிலே 31, குஜராத்திலே 34, ஹரியானாவில 21, கேரளால 14, தமிழ்நாட்டுல 0. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய 96 நவோதயா பள்ளியில 48,000 குழந்தைகள் படிக்கிறாங்க. நல்லா சொல்றேனுங்க ஐயா. மறுபடியும் உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளிக்கூடத்துல என்ன கல்வி இருக்கிறதோ அதே கல்வியை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடத்துல ஏழை எளியோருக்கு, விவசாய பெருமக்களுக்கு, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். மிச்சம் குழந்தைங்களாம் அங்க போக முடியாதுங்க ஐயா. ஒரு குழந்தைக்கு மத்திய அரசு இன்னைக்கு மோடி ஐயா நவோதயா பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்திற்கு நம்ம செலவு செய்யக்கூடிய பணம் 85,000 ரூபாய். நவோதயா பள்ளியில ஒரு குழந்தை படிக்கிறாங்கன்னா மத்திய அரசு ஓர் ஆண்டுக்கு அந்த குழந்தைக்கு செலவு செய்யக்கூடிய பணம் என்பது 85,000. அதனாலதான் IIT, IAS, IPS போட்டி தேர்வுகள், பரீட்சைகள் நவோதயா பள்ளி தட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை வச்சோம், உங்களுக்கு நவோதயா அப்படிங்கிற பேர்ல பிரச்சனை இருந்ததுன்னா காமராஜர் பள்ளின்னு பேரை மாத்தி நாங்க கொண்டு வரோம். 2 வருஷம் ஆச்சு, முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றோம், உங்களுக்கு நவோதயா பள்ளி மேல பிரச்சனை. அது ஆரம்பிச்சது காங்கிரஸ். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சுட்டு போயிருவான். அதை சரியா நடத்தி மக்கள்கிட்ட கொண்டு போறது நம்ம வேலை தான். ஜிஎஸ்டில இருந்து ஒன்னொன்னு நம்ம வேலை தான். அதை செப்பனிட்டு சிறப்பான பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். சோ நவோதயா பள்ளி வேண்டாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டாம், அரசு பள்ளி கூரையில தண்ணி ஒழுகும், அரசு பள்ளி உடைச்சாச்சு, அரச மரத்து கீழ இருப்பாங்க. அப்ப எப்படிங்க ஐயா தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு தரமான கல்வியை எப்படி கொடுக்க முடியும் நீங்க சொல்லுங்க. நம்மை ஆள்பவங்க படிக்காதவங்க, ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, பெயிண்ட் டப்பா கூட்டு போய் ஏதோ ஒன்று அழிச்சிட்டு வர ஆட்கள். சோ நம்மளை ஆள்றவங்களுக்கும் படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இருக்கக்கூடிய விஷயத்தையும் தமிழகத்திற்குள்ள அனுமதிப்பதற்கு இவங்க தயாரா இல்லைன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன வழி? அதனால் தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்திருக்கின்றோம்.